அங்கே நடந்த இன்சிடென்ட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் சார். அங்கேருந்து இப்போ சேஃப்டி அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். எங்களை பாதுகாப்பாக ரிசீவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியை சேர்ந்த பிள்ளைங்களும் 5 ஸ்டூடெண்ட்ஸ் மதர் தெரசா விமென்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிறாங்க. அதனால பழனியாண்டவர் கோயிலிருந்து டெபுட்டி கமிஷனர் சார், அப்புறம் பழனியாண்டவர் கல்லூரி முதல்வர் அவர்கள் எல்லாரும் ரிசீவ் பண்ண வந்திருக்காங்க சார். ப்ளஸ் SDATயிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர், எல்லா அஃபீஷியல்ஸும் ரொம்ப ப்ராப்பராக அங்கேருந்து ரிசீவ் பண்ணி இங்கே ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தில் ஸ்டே பண்ணியிருக்கோங்க சார். இப்போ
மேடம், என்ன நடந்துச்சு, என்ன கேம், அதெல்லாம் தெரியாது மேடம், எங்களுக்கு சொல்லுங்க மேடம்.
ஒரு நம்ம புள்ள அங்கே ரைடு போயிருக்கும் போது அவங்க தாக்க முயற்சி பண்ணாங்க. நம்ம பொண்ணும் அந்த இடத்துல தற்காப்புக்காக செயல்பட போய் அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ணை தாக்குனதுனால அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் ஒரு கைகலப்பாயிருச்சு. அப்புறம் உடனே எங்கள் யூனிவர்சிட்டியை வைஸ் சான்சலர் ப்ளஸ் எங்கள் லோக்கல் மினிஸ்டர்ஸ், உணவுத்துறை அமைச்சர், அப்புறம் எல்லா எங்கள் லோக்கலில் இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து உடனே தகவலை டெபுட்டி சிஎம்க்கு கொண்டு போனாங்க. டெப்டி சிஎம் உடனடியாக எங்களுக்கு, அதாவது ஒரு டிஎஸ்பி வந்து அங்கே லோக்கலில் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பாதுகாப்பின்மையாக நாங்கள் உட்கார்ந்துருக்கும் போது டிஎஸ்பியும் எங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு லோக்கல் பஞ்சாப்ல. சார் ஒரு நிமிஷம் டெப்டி சிஎம் is calling அப்படின்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் எல்லாமே மாறி அப்ப இருந்து எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான சூழல் உருவாயிடுச்சு. அதாவது ஒரு தமிழக கபடி வீராங்கனைக்காக டெப்டி சிஎம் உடனே உடனே எங்களுக்கு கால் பண்ணி அங்கே பேசினது எங்களுக்கு ஒரு பெரிய, எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பிள்ளைங்களை நம்ம நல்லபடியா பாதுகாப்பாக கூட்டிட்டு வந்துட முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் எங்களுடைய HRNC மினிஸ்டரும் உடனே